ஹாய், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா, காலையிலேருந்து ஓரளவு நல்லா தான் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. இப்போ ஈவினிங் 3 மணிலேருந்து அப்படியே மேகமூட்டமாகிடுச்சு. மழை கண்டிப்பாக வரும்னு தான் நினைக்கிறேன். நல்ல கருக்கலாக இருக்குது, காற்றும் பயங்கரமாக அடிக்குது. ஸோ மழை வரவும் செய்யலாம், காற்று அடிக்கிறதால திரும்பிட்டு போகலாம். அப்படி பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. நான் இன்னும் மணி 5:30 ஆயிடுச்சு. இன்னும் வேலை நிறைய இருக்குது. மாட்டுக்கு புல்லு வைக்க அறுக்கலை, தண்ணி மாட்டுக்கு வைக்கணும், பால் கறக்கணும், நிறைய வேலை இருக்குது. அதுக்குள்ளே இவ என்னடானா சோகமாகவே இருக்கா, என்னன்னே தெரியல. 2 நாளாக ஆக்டிவாகவே இல்லை. நேற்று கூட ஓரளவு பரவாயில்ல, இன்றைக்கி ரொம்ப சோர்ந்து போயிருக்கா. இவளை வேற பார்த்துட்டு இருந்தேன். சரி, அப்புறம் தொட்டு பார்த்தா தான் தெரியுது ஜுரம் அடிக்குது.
நான் எப்படி கவனிக்காமல் விட்டேன்னு தெரில, எனக்கே கஷ்டமாயிடுச்சு. புஸ்ஸிக்கு உடம்பு சரியில்லைனதும் உடனே போய் பேராசிட்டமால் எடுத்துகிட்டு வந்து போடணுங்க. அப்பயும் சரியாகலைன்னா நாளைக்கு டாக்டர் கூப்பிட்டு வந்து காமிக்கணும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.